அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுக்கு மே இருபத்தி ஐந்தாம் தேதி வந்துட்டு நம்மளுக்கு கட்டண பயிற்சி ஆப்ஷன் டேபிள் அதற்குண்டான வந்துட்டு கட்டண பயிற்சி துவங்கி இருக்கு. விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப் செய்யுங்க. Nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் பதிவு செய்து தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். கற்றுக்கொள்ள எண்ணம் இருப்பவங்க கலந்து கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க அப்படின்னு பரிந்துரை கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. நம்மளுடைய வகுப்பில் பை செல், இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படின்னு பரிந்துரை அறவே இருக்காது. அதனால வந்துட்டு இதனை எதிர்பார்த்து கலந்து கொள்ள வேண்டாம். வரைபடம் அப்படிங்கிறதும் நியூஸ் அப்படிங்கிறதும் அறவே இருக்காது. முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் சந்தையை எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த வகுப்பில் இருக்க போகிறது. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்றைய தினம் மே பதினான்காம் தேதி சந்தை முடிவுற்ற பின் நாளை தினத்திற்கு உண்டான ப்ரிடிக்ஷன் வாய்ப்புகள் எப்படியெல்லாம் அமையலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு சந்தை வந்துட்டு நூற்றி பதிமூணு புள்ளிகள் ஏறி இருக்கு. நிஃப்டி வந்துட்டு நூற்றி பதிமூணு புள்ளி ஏறி இருக்கு. நேற்றைய தினம் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்சம் ஏற்றம், பெரிய கேப் அப் நடைபெறாமல் ஃப்ளாட் ஓப்பனிங் நடந்து அதுக்கப்புறம் சந்தை ஏறுமுகமாக மாறி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ நம்மளுக்கு ஏறுமுகமாக இருக்கணும்னா வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நேற்று பேசணும். அது கேப் அப் வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பேசணும். ஆனால் கேப் அப்பாக கொடுக்காம சந்தை நேரத்தில் வந்துட்டு ஏறுமுகமாக மாறிவிட்டது. அதற்கு காரணம் நேற்று பேசின நம்ம அனைத்து இதுவுமே தான் அந்த கணக்கீடுக்கு தான் அந்த இது காரணம். ஆனால் இன்னைக்கு இண்டெக்ஸ் ரேஷியோ அமைஞ்சிருக்கு. அதனால நாளை தினம் எப்படி அமையலாம்? அப்போ நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் முரண்பாடு முதல். அப்போ பேங்க் நிஃப்டி ஏறல அப்படிங்கிறனால பாசிபிலிட்டிஸ் நம்ம என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒன்று, நிஃப்டியை நாளைக்கு ஃப்ளாட்டாக வச்சுட்டு பேங்க் நிஃப்டியை மட்டும் ஏற்றலாம். இது ஒரு பாசிபிலிட்டிஸ். ரெண்டாவது விஷயம், நம்மளுக்கு நிஃப்டி எப்படி முதல் பாசிபிலிட்டிஸ் நிஃப்டியை ஃப்ளாட்டாக வச்சுட்டு பேங்க் நிஃப்டி ஏற்றுறாங்களோ, இல்லாமல் பேங்க் நிஃப்டியை ஃப்ளாட்டாக வச்சுட்டு நிஃப்டியை இறக்கலாம். இதுக்கு ஒரு வாய்ப்பு, ரெண்டு வாய்ப்பு. மூன்றாவது வாய்ப்பு, நிஃப்டியும் ஏறலாம், பேங்க் நிஃப்டியும் ஏறலாம். நாலாவது வாய்ப்பு, நிஃப்டியும் இறங்கலாம், பேங்க் நிஃப்டியும் இறங்கலாம். அப்போது இந்த மாதிரி நாலு விதமான வாய்ப்புகள் தான் நம்மளுக்கு இருக்குது. அப்போது இன்னும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது வந்து இன்னும் இதுவே உங்களுக்கு வந்து குழப்ப நிலை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறனால தான் இதை சுருக்கி நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போது இதில் தாக்கம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நாளை தினத்திற்கு எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு நிஃப்டியை இப்போ லாஜிக் அடிப்படையில் நம்ம ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்க்கலாம். இது சென்ற வாரம் ஆறாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி இருக்கிறதுலே இதில் அதிகபட்சமான ஹை அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு, லோன் எடுத்துட்டா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் ஐநூற்றி எண்பத்தெட்டு புள்ளிகள், இதில் வந்துட்டு உங்களுக்கு அறுபத்தெட்டு புள்ளிகள். அப்போ ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா அறநூற்றி அறுபத்தி ஆறு புள்ளிகள். இதை வந்து வகுத்தல் ரெண்டு, அதாவது அறநூற்றி அறுபத்தி ஆறு வகுத்தல் ரெண்டுனா நம்மளுக்கு முந்நூற்றி முப்பத்தி மூணு புள்ளிகள். அப்போது இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு அதிலிருந்து முந்நூற்றி முப்பத்தி மூணு புள்ளிகள் ஆட் பண்ணிங்கன்னா அஞ்சு ஆறு ரெண்டு இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. இது வந்து லாஸ்ட் வீக்கோட மிட் பாயிண்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. அப்போ இந்த இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சுக்கு மேலே இருக்கிறது ஒரு இம்பேக்டும், இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சுக்கு கீழே இருக்கிறது ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தலாம். இது ஒன்று. இந்த இரண்டு நாட்கள், கடந்த இரண்டு நாட்களில் நம்மளுக்கு ஹை டு லோ இதான் ரேஞ்சு. அப்போது இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி ஒன்றுனா நம்மளுக்கு இருபத்தி இரண்டாயிரத்திற்கு மேலே இரநூத்தி எழுபது புள்ளிகள், அதற்கு கீழேனா ஒரு நூற்றி எண்பது புள்ளிகள். அப்போ எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது புள்ளிகள். இது ஒரு வாரத்தோட ரேஞ்சை இப்போவே சரி கட்டியாச்சு. இந்த இரண்டு நாட்கள்லேயே ஒரு வாரத்தோட ரேஞ்ச். அப்போ முந்நூற்றம்பது புள்ளிகள்னால் நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளிகள் நம்மளுக்கு ஆவரேஜாக இருக்கும். அப்போ இந்த நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளிகள் ஆட் பண்ணாலே நம்மளுக்கு இருபத்தி இரண்டாயிரம் அப்படிங்கிறத நம்மளுக்கு மத்திய நம்மளுக்கு வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லை, நானூற்றி ஐம்பது புள்ளிகள், மன்னிக்கவும், நானூற்றி ஐ நானூற்றி ஐம்பது புள்ளிகள்னா இரநூத்தி இருபத்தஞ்சு புள்ளிகள். அப்போ இரநூத்தி இருபத்தஞ்சு புள்ளிகள்னா இதிலிருந்து இரநூறு புள்ளிகள்னா இருபத்தி ரெண்டாயிரத்துனா அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது. அப்போது இப்போ கடந்த இரண்டு நாட்களோடைய பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது. கடந்த வாரத்தோட பிரேக் ஈவன் பாயிண்ட்னா இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. இதற்கு உட்பட்டு இருக்கிறது எப்படின்னு பாருங்க. அப்போ சந்தை வந்துட்டு இந்த கடந்த இரண்டு நாட்களாக ஏறுனதுனால நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது, இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது. அப்போ இது மிட் பாயிண்ட். அப்போ இந்த மிட் பாயிண்ட்டுக்கு மேலே தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு மிட் பாயிண்ட்டுக்கும் நடுவில் பார்த்தா அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு புள்ளிகள்னா அதில் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து புள்ளிகள். அப்போது இருபத்தி இரண்டு நூற்றி அறுபது புள்ளி. அப்போ இது அப்படியே பிரிக்கணும். அப்போது இருபத்தி ரெண்டு நூற்றி அறுபதுக்கு மேலே இருக்கிற வர நம்மளுக்கு வந்துட்டு அந்த கீழிருந்து மேலே வந்ததுக்கு உண்டான பாதிப்பு, அதனுடைய பாதிப்பு தாக்கம் இருக்க செய்யும். அப்போ இதை எப்படி நம்ம பார்க்கணும்? இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே இருக்கிற வரையே நம்மளுக்கு ஒரு தாக்கம் மேல் நோக்கி போறக்குண்டான தாக்கம் தான். ஆனால் அதோட தடுப்பு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு. அப்போ இன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது வச்சுட்டாங்க. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சுல இருந்து எவ்வளோ தூரம் போறாங்க? அப்போ போகலை அப்படின்னா சந்தை கீழே இறங்கி தான் வரணும் அப்படிங்கிறது தான். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பதுல இருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு இதோட தாக்கத்தை நீங்க பார்க்கணும். இது அனைத்துமே நம்மளுக்கு லாஜிக் அடிப்படையில், இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, லாஜிக் அடிப்படையில். அப்புறம் நம்மளுக்கு கடந்த இரண்டு நாட்களாக ஓப்பன் அபோவ் க்ளோசிங், அதாவது ஓப்பனுக்கு மேலே தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு சந்தைக்கு வந்து ஒரு நல்ல தாக்கம். அப்போது நாளைய தினம் நம்மளுக்கு ஓப்பனுக்கு கீழே இருக்கிறாங்களா மேலே இருக்கிறாங்களா அப்படிங்கிறது நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது நாளை தினம் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பனுக்கு மேலே இந்த கடந்த இரண்டு நாட்களோட ஹைன்னு எடுத்துட்டா இதுதான். அப்போ இந்த இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபதுக்கு மேலே இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபதுக்கு மேலே வர்த்தகமாகிறது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே நாளைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே ஓப்பனுக்கு கீழே இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது, கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழேங்கும் போது இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபதுக்கு கீ இதுக்கு இருக்கிறீங்களா, அப்போ இதற்கு கீழே இருக்கிற வரை என்ன அர்த்தம் அப்படின்ட்டு. இதே நாளை தினம் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே பாசிட்டிவ் ஓப்பன் கொடுக்குறாங்க. பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்துட்டு சந்தை எஸ்டர்டே, அதாவது இந்த ஹை இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபதுக்கு மேலே நிலை பெறாங்களா இல்லையா, இந்த பாசிட்டிவ் ஓப்பன் கொடுக்கறவங்க கண்டிப்பாக கீழே வந்தால் அதனுடைய தாக்கம் பிரீமியம் கரைவுக்குண்டானதாக மாறிவிடும். அப்போ இது ரொம்ப முக்கியம். இதே நாளைக்கு வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து நெகட்டிவ் ஓப்பன், நெகட்டிவ் ஓப்பனா ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே ஓப்பன் பண்ணி அது மேல் முகமாக இருக்கிறாங்களா கீழ் முகமாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறது முக்கியம். இது அனைத்துமே நீங்கள் பிரித்து பார்த்து நீங்கள் சந்தையை ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். அடுத்தது சந்தையோட அட்டவணை, ஆப்ஷன் அட்டவணை பார்க்கணும். அதை விட நம்ம வந்து இதுவரை விக்ஸ் அப்படிங்கிறது நம்ம பார்க்கறது இல்லை. இது வந்து சந்தையில் இருக்கக்கூடிய பயத்தின் அளவை, அதாவது வால்டிலிட்டி, இவ்வளோ வால்டைல் இருக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான வாய்ப்பாக பார்க்குறாங்க. இது வந்து சந்தை நகரம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இங்கே அப்டேட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இருப்பதிலேயே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி இருபத்தி ஒன்று புள்ளி எட்டுங்கிறது இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய உச்ச நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க நெகட்டிவ் க்ளோசிங் கொடுத்துருக்குறாங்க. நேற்றைய தினத்தில் விட இன்னைக்கு நெகட்டிவ் க்ளோசிங் கொடுத்துருக்குறாங்க. இதையும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ரொம்ப முக்கியத்துவம் இல்லை, இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போது நிறைய பேர் வந்து இது நம்ம இத்தனை நாள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, பரவலாக பேசப்படுவதின் காரணமாக நம்மளும் ஒரு வாய்ப்பாக நம்ம கொடுக்குறோம். இப்போது இவ்வளோ தூரம் ஏறி இருக்கு. இது வந்துட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து விக்ஸ் ஏறுனா நம்மளுக்கு வந்து சந்தை இறங்கும் போதிற்குண்டான அபாயமாக தான் நிறைய பேர் கரு க கருதுறாங்க. இதுவும் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். இதை நிறைய பேர் வந்து இந்த ப்ரைஸ் விலையின் அடிப்படையில் நீங்கள் வந்துட்டு இதனுடன் தொடர்பு பண்ணி அந்த ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்போ இதை பேஸ் பண்ணி ஓப்பனுக்கு மேலேயும் கீழேயும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் கீழேயும் இருக்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட அனைத்துமே மாறுபடும். அப்படி பார்த்தா இன்னைக்கு வந்து சந்தை ஏறு முகத்தில் தான் இருக்குது. விக்ஸ் ஏறிச்சுனாலே நிறைய பேர் சந்தை இறங்கு முகத்திற்கு வாய்ப்பு அப்படின்னுபாங்க. இன்னைக்கு இருக்கிறதுலே ஹை அடைச்சிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சந்தை ஏறு முகத்தில் முடிஞ்சிருக்கு. சந்தை நாளைக்கு இறங்காது ஏறும்னு நான் சொல்ல வரல. எல்லாமே நாளைய சூழ்நிலை அடிப்படையில் தான் நான் அமையுமே தவிர இப்போவே நம்ம வந்துட்டு இப்படித்தான் இருக்கும் என்று நீங்கள் வந்து ப்ரிடிக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சந்தையில் வந்துட்டு சில நேரம் உங்களுடைய ப்ரிடிக்ஷன் எடுபடலாம், சில நேரம் ப்ரிடிக்ஷன் எடுபடாமல் போகும். அப்போ ப்ரிடிக்ஷன் எடுபடுமா எடுபடாதா அப்படிங்கிறதே இந்த நம்ம இப்போ என்னென்ன காரணிகள் பார்த்தோமோ அதன் அடிப்படையில் தான் இருக்க போகிறது. அதனால அதனை உற்று நோக்குங்கள். அடுத்தது ஆப்ஷன் அட்டவணை. ஆப்ஷன் அட்டவணை என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால், இருபத்தி ரெண்டு நூறு புட், இரநூறு புட், அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு முந்நூறு கால், இருபத்தி ரெண்டாயிரம் புட், இருபத்தி ரெண்டு நூறு கால். இந்த இந்த மணி கால் இங்கே வந்தது தான் ரொம்ப ரொம்ப கடினமாக ஒன்று பார்க்கப்படுது. இப்போ ஐடிஎம் ஆப்ஷன் டேபிள்குள்ளே நம்ம வந்து பெருசாக பார்க்கல. பெருசாக அதை பார்த்தா அந்த திசை பயணத்திற்குண்டான வாய்ப்பு குறையுது அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்குறோம். ஆனால் என்ன நட என்ன வேணாலும் நடக்கலாம். இருந்தாலும் இப்போ வந்து நம்ம இதன் அடிப்படையில் இப்போ ரேஞ்சை வந்து நம்ம எடுக்கலாம். நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்பில் வர்த்தகம் பண்ணுவீங்க, இல்லைன்னா வெப்பேஜில் வர்த்தகம் பண்ணுவீங்க. ஏன்னா வரைபடத்தை பார்த்து வர்த்தகம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அதனால் பெரிய டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பாக கம்மியாயிடும். முக்கியமாக இதை பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு வாட்ச் லிஸ்ட்டை ரெடி பண்ணி இதை பார்க்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து பேரிங்காக இருபத்தி ரெண்டாயிரம் கால் புட், இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கால் புட், இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால் புட், இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் புட், இருபத்தி ரெண்டு நானூறு கால் புட், இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் புட்டு, நூறு புள்ளிகள் வித்தியாசத்தில் இருக்கிற அனைத்து கால் புட்டு நம்ம போட்டிருக்கோம். இருபத்தி ரெண்டாயிரம் டு இருபத்தி ரெண்டு ஐநூறு. இப்போ ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இதில் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கால் புட்டு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா மார்க்கெட் அதன் அருகே தான் நம்மளுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் இப்போ இதனுடைய அளவீடுகள் அடிப்படையில் நம்ம பார்த்துடலாம். இப்போ இருபத்தி இரண்டாயிரம் கால் புட்டு நம்ம போடுறோம். இந்த இருபத்தி இரண்டாயிரம் இதனுடைய ஹை பாருங்க, புட் ஆப்ஷனுடைய ஹை எண்பத்தி ஏழு ரூபாய். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம கழிச்சோம்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி பதிமூணு. இருபத்தி ரெண்டாயிரம் காலுடைய ஹை முந்நூற்றி ஐந்து ரூபாய். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
இப்போ இருபத்தி இரண்டாயிரம் புட் ஆப்ஷன் நம்மளுக்கு இப்போ அட்டவணையை விட்டு வெளியில் வந்தாச்சு. இருந்தாலும் ஏன்னா மார்க்கெட் இருக்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது. அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் கால் அடிப்படையில் சந்தை முந்நூற்றி அஞ்சு ரூபா ஹை வச்சுருக்காங்க அப்படின்னா எக்ஸ்பெரியை நம்ம ஒன்றி பார்க்கணும். அப்போ இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கால் இன்றைய லோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தாறு, நேற்றைய லோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டு அந்த மாதிரி இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இருங்க அதையும் பார்த்து விடலாம். அறுபத்தெட்டு தான். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாலு நேற்றைய ஹை, இரநூத்தி அறுபத்தி மூணு அதற்கு முந்தைய நாள் ஹை, அதுக்கப்புறம் முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு, நானூற்றி எண்பது, அறநூற்றி ஏழு இப்படியெல்லாம் வரிசையாக இருக்கிறாங்க. இப்போ இங்கே இந்த எழுநூறு எட்நூறுல இருந்து அறுபத்தெட்டு ரூபாய்க்கு வந்துட்டாங்க. இந்த இடத்துல தான் நம்ம கால் செல்லர் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு பேசணும். இப்போ இந்த இடத்துல இருந்து சந்தை வந்துட்டு இப்போ இன்னைக்கு இரநூத்தி எழுபது முந்நூறே வந்துட்டாங்க. அப்போது இந்த இடத்துல put seller call seller profit and இது புக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இருபத்தி இரண்டாயிரம் கால் நம்மளுக்கு வந்துட்டு முந்நூற்றி அஞ்சு ரூபா போயிட்டாங்க. இருபத்தி இரண்டாயிரம் புட்டோட ஹை எம் எண்பத்தி ஏழு ரூபா போயிட்டாங்க. அப்போ இதனால சந்தையோட இவ இவங்களோட கட்டுப்பாட்டு எல்லையை பார்க்கறது இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி பதிமூணு, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு. அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் கால் நாளை தினம் முந்நூற்றி அஞ்சுக்கு மேலே இல்லைன்னா நம்மளுக்கு ஐடிஎம் ஆப்ஷனுக்கு எப்போவுமே இன்ட்ரென்சிக் வேல்யூ மட் இன்ட்ரென்சிக் வேல்யூ டைம் வேல்யூ ரெண்டுமே இருக்கும். அப்போது இந்த ரெண்டு சேர்ந்தது தான் நம்மளுக்கு ப்ரீமியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இவங்க முந்நூற்றி அஞ்சு இன்னைக்கு கடக்கவே இல்லை, இருபத்தி ரெண்டாயிரம் கால் முந்நூற்றி அஞ்சு கடக்கவே இல்லைன்னா அப்போது எக்ஸ்பைரியில் இவங்க முந்நூற்றி அஞ்சு ரூபாய் இருக்கணும்னா கண்டிப்பாக இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ரூபாய் ஸ்பாட் இருக்கணும். ஆனால் இருபத்தி ரெண்டாயிரம் காலே முந்நூற்றி அஞ்சு ரூபாய் தாண்டலை அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அஞ்சை இந்த நிஃப்டி வந்து ஸ்பாட்டும் சரி எக்ஸ் வீக்லி ஃபியூச்சரும் சரி கடப்பது கடினமாக மாறிவிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளியாக நாம் பார்க்கணும். அடுத்தது இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கால் நூறு புட், இதனுடைய ஹை இருபத்தி இரண்டாயிரத்தி நூறு. காலுடைய ஹையை நான் ஃபஸ்ட் ஆட் பண்ணுறேன் இரநூத்தி இருபத்தி ரெண்டு. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. புட்டோட ஹையை நான் வந்துட்டு ம மைனஸ் பண்ணுறேன் நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய். அப்போது இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இதுதான் கட்டுப்பாட்டு எல்லை. இதுக்குள்ள இதுக்குள்ளே தான் எல்லாமே க்ளோஸ், எல்லாமே இதுக்குள்ளே அடங்கும். நம்ம ஹையை எடுத்துட்டு அதுதான் அதிகமான ரேட், அதனால இதற்குள்ளே தான் வியாபாரம் நடந்திருக்கும். அதனால இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு புட் ஆப்ஷன் படி நம்மளுக்கு நூற்றி முப்பத்தைந்துங்கும் போது இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு டு இருபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கட்டுப்பாட்டு எல்லையாக இருக்குது இப்போ தற்போது. நாளை தினத்திற்குண்டான ஹைலோ படி மாறும். அப்போ இருபத்தி ரெண்டு இரநூறு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி ரெண்டு இரநூறு காலுடைய ஹை நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது புட்டோட ஹை நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ஏழு. அடுத்தது இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூறு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தி ரெண்டு இரநூறு கால் போட்டும் இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் போட்டு ரொம்ப முக்கியமானதாக மாறிடும். ஏன்னா அதற்குட்பட்டு தான் இப்போ சந்தை இருக்கு. இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் அடிப்படையில் இவங்க தொண்ணூற்றி ஒரு ரூபாய் ஹை வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால அப்போ இருபத்தி இரண்டு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ரெண்டு முந்நூறு புட் ஆப்ஷன் இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபான்னா இருபத்தி இரண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இது வந்து ரொம்ப முக்கியம். இருபத்தி ரெண்டு இரநூறு கால் புட்டும் இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் புட்டு ரொம்ப முக்கியம். அதோட ரேஞ்ச் பார்த்துக்கோங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு நானூறு இருபத்தி ரெண்டு நானூறு காலுடைய ஹை நாற்பத்தொம்பது ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பத்தி ஒம்பது இவங்க முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த இடம். அடுத்தது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கால் போட்டு இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் போட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்து நம்மளுக்கு இருபத்தி மூணு ரூபாய். இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு இவங்க புட்டோட ஹை வந்து நானூற்றி முப்பத்தெட்டு ரூபாய். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த இடம் நம்மளுக்கு இம்பேக்டட் பிளேஸாக இருக்கும். இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கால் புட்டோட அடிப்படையில் நம்ம பார்க்கணும். அப்போ இதோட பிரேக் ஈவன் பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்கியம். அந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்போ நம்மளுக்கு பதினாலு பதினாலுங்கும் போது ஓரளவுக்கு இருக்குது. அதனால மொமெண்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்க்கணும். இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது புட் ஆப்ஷன் வச்சுக்கோங்க. இப்போ நூற்றி ரெண்டு ரூபாய் இருக்கிறாங்க. இப்போ இவங்களோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன ஹை போயிட்டு வந்திருக்காங்க, என்ன மாதிரி லோல இருந்து என்ன ஹை போனாங்க அப்படின்னு பார்க்க. ஏன்னா புட் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட் புக் பண்ணாதான் சந்தை இப்போதைக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கால் ஆப்ஷன் பையர் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணாதான் சந்தை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை கால் செல்லர் பயந்தாங்கன்னா மார்க்கெட் மேலே போக தொடங்கிரும். அப்போ புட் செல்லர் என்ன பண்ணலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது ரெண்டு பேருமே லாஸும் ப்ராஃபிட்டு லாஸும் ப்ராஃபிட் எதுவுமே புக் பண்ணாமல் கம்முன்னு விட்டுட்டா டிகே ஆகிடும். அப்போ ப்ரீமியம் டிகேக்கு வாய்ப்பு இருக்கா, இந்த எல்லாமே நீங்கள் பார்க்கணும். இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது புட் ஆப்ஷன்ஸோட இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹை இருக்கிறதுலேயே அதிகபட்சமான ஹை நானூற்றி ஐம்பதாக இருக்குது. குறைந்தபட்ச லோனு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு இப்போது அறுபத்தாறு நாற்பத்தி மூணு வரை இருக்குது. அப்போது இன்றைய தினம் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது புட்டோட லோ எண்பத்தி ஐந்து ரூபாய். அப்போது இப்போ இது இருக்கிறதுலே குறைந்தபட்ச லோவாக நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி மூணு ரூபாய். அப்போ இதை நீங்கள் ஒன்றி நீங்கள் அதுக்குண்டான ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் பில்ட் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மாதிரி நீங்கள் வந்துட்டு லெவல்ஸை எடுத்தீங்கன்னா சந்தையில் வரைபடத்தினால நீங்கள் ஒரு லெவல்ஸை எடுக்கிறத விட இந்த ஆப்ஷன் ப்ரீமியத்தை, ஏன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் தான் ஒரு எக்ஸ்பெரியில் ஒரு ஐடிஎம் ஆப்ஷனையும் ஓடிஎம் ஆப்ஷனையும் நம்மளுக்கு தீர்மானிக்கும். ஐடிஎம் ஆப்ஷனுக்கு வந்து அந்த இடத்துக்குண்டான வேல்யூ இருக்கணும், அப்போ தான் அது ஐடிஎம் ஆப்ஷன் இருக்க முடியும். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை இதன் மூலியம் நீங்கள் பில்ட் பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். பயனுள்ள இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஒரு ஃபீட்பேக் வந்துட்டு இது வந்து சிலர்லாம் புதிதாக பார்க்குறீங்க, புதிதாக பார்ப்பவர்கள் வந்துட்டு உடனே உங்களுக்கு புரியும் புரியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து நம்ம இதை மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு வர்றோம். மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா நியூஸ் கொடுப்பாங்க, எஃப்ஐ டேட்டா எல்லாமே கொடுப்பாங்க. நம்ம அதையெல்லாம் பார்க்காம முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நம்ம சந்தை பார்த்துட்டு வர்றோம். யாருமே இந்த மாதிரி முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் பார்க்க மாட்டாங்க. நம்ம அதை மட்டும்தான் பார்த்துட்டு வர்றோம். அதனால் இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட்லேயே, நம்மளுடைய சேனலோட பிளேலிஸ்ட்லேயே நம்மளுக்கு ஆப்ஷன் பிரீமியத்துக்குண்டான விளக்கங்கள் அனைத்துமே கொடுத்துருக்குறோம். ஆப்ஷன் அட்டவணைன்னு என்னென்னு இருக்குது. அதனால் வந்துட்டு இதனை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.